Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த thirumal perumai அப்படின்ற ஒரு தொகுப்புல இப்போ கலியன் திருமங்கையாளருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, திருமாலினுடைய பெருமை திருமங்கையாளருடைய வாழ்க்கை எவ்வாறு பாதித்ததுன்றதை பத்தி பார்க்குறோம். திருமங்கையாழ்வார் இருக்கார். ரொம்ப அழகிய ஒரு அரசனாக, முடிசூடா ஒரு மன்னனாக, படைத்தளபதியாக சோழர்களுக்கு, சோழர்கள் சிவபரர்கள், சிவனை வணங்கும் மன்னவர்கள். அவர்களுடைய நாட்டில் சிவனை வணங்கி ஏதோ வந்து கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் பல கெட்ட பழக்கங்களிலிருந்து குமுதவள்ளிக்காக தன்னை மாற்றிக்கொண்டு வைணவனாக மாறுகிறார். வைணவத்தில் போனவனே தான் தெரியுது இந்த vainavam இவரை ஈர்த்தது அப்படின்னு. பெருமாளை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். பாடுறார் பாடுறார் பாடுறார். 2 நாளா ஒரு மனைவிக்காக 2 நாள் பூஜை பண்ணவர் மனைவி சொல்லாமலே பூஜை பண்ணி பெருமாளோடு தானும் ஒரு காதலில் இணைகிறார். பெருமாளை பற்றி அழகாக பல பாசுரங்கள் எழுதுறார். சொல்லும்போது அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி நமக்கே ஏற்படும். ஒரு மனிதன் எவ்வாறு இருந்தான், எப்படி மாறி இருக்கிறான் என்றால் ஒரு பாசுரமே அவர் அழகாக எழுதுறார். அப்படி இருக்கிற அந்த திருமங்கையாழ்வார் எந்த இடங்களுக்கு சென்றாலுமே மனைவியோட தான் செல்வார். இன்றுமே கோவில்களில் திருமங்கை ஆழ்வார் சன்னதி என்றால் அங்கு மனைவியோடு தான் திருமங்கை ஆழ்வார் காட்சி தருவார். ஆழ்வார்கள் அனைவரும் மனைவியோடு இருக்க மாட்டாங்க, திருமங்கை ஆழ்வார் இருப்பார். ஏன்னா குமுதவல்லிக்கு எதுவுமே தெரியாதான். அந்த குமுதவல்லிக்கு தெரிஞ்சது எல்லாமே perumal தானா. பெருமாளை தவிர்த்தவனே திருமங்கையன் தானா. திருமங்கையனுக்கு பெருமாளையும் குமுதவல்லியை விட்டா யாருமே இல்லையா. அவ்வளோ ஒரு அந்த காதல், அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பக்தி திருமங்கையனை பார்க்கும்போது நமக்கே தோணும், எப்படி ஒரு மனுஷன் இப்படி அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறான். ஒரு அவ்வளவு ஒரு ஆச்சரியக்குறியோடு ஒரு மனிதன் வாழ்ந்தார் என்றால் அது திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி பல விஷயங்கள்.
அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இன்று 108 திவ்ய தேசங்கள் என்று வைணவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதில் 70 முதல் 80க்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்களை பற்றி பாடியவர் திருமங்கை. அவர் காஞ்சிபுரத்துலலாம் காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள ஒரு திவ்ய தேச perumal இருக்கிறார். பெருமாள்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனா இவர் வந்து அந்த பெருமாளை பத்தி பாடுறார். இந்த ஆழ்வார் மட்டும்தான் அந்த பெருமாளை பத்தி பாடுகிறார், வேற எந்த ஆழ்வாரும் கிடையாது. மங்களாசாதனம் பல ஆழ்வார்கள் செய்திருக்கலாம், ஆனால் அந்த ஊருக்காக மங்களாசாதனம் செய்தவர் இந்த ஆழ்வார் தான். அந்த ஆழ்வாருடைய வினை அப்படிதான். இந்த மாதிரியான கோவில்களை பல பேர் முன்னாடி தெரிய வைக்கணும், அதான் இவருடைய வினை. நம்மாழ்வாரும் பாடுகிறார் திருமலையை பற்றி, அரங்கத்தை பற்றிலாம் பாடினாலும் திருமங்கையாருடைய அழகுக்கு வேற எதுவுமே வரல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கோவிலையும் ரசிச்சு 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 தான் மனைவிக்காக சமயத்தை மாற்றியவன் அந்த சமயத்துள் தன்னை மறக்கிறான். எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அந்த ஒரு ஆழ்வார் வாழ்ந்திருக்கார். அவர் அந்த பாசுரங்களை எல்லாம் படிக்கும்போது கண்ணில் நமக்கு கண்ணீர் வரும். அப்படிதான் அந்த திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு பொழுது நாச்சியார் கோவில் செல்கிறார். நாச்சியார் கோவிலில் உள்ள பெருமாளுக்கு திருநறையூர் நம்பி என்று பெயர். அங்கிருக்கும் நாச்சியாருக்கு பெயர் வஞ்சுலவள்ளி. ஏனென்றால் அந்த நாச்சியார் ஆசைப்பட்டதால perumal வந்து திருமணம் செஞ்சார் அந்த நாச்சியாரை. இன்றளவும் அங்க இருக்கும் பெருமாளுக்கு முக்கியத்துவம் அன்று, நாச்சியாருக்கு தான் முக்கியத்துவம். நாச்சியார் கோவில் நாச்சியாருக்கு தான் முக்கியத்துவம். அந்த பிரசாதங்களை எல்லாம் காண்பிக்கும் பொழுது நாச்சியாருக்கு தான் முதலில் வந்து அதனை வந்து நெய் வைத்தியம் செய்வார்கள், பெருமாளுக்கு அன்று. அதன் பின்புதான் perumal. ஆனால் நாச்சியாருடைய ஊருக்கே வந்து நாச்சியாரோடு, அதாவது இன்று நம்ம பேசுறோம், இவன் வந்து பொண்டாட்டிதாசன் அப்படின்னா, அன்றே பொண்டாட்டிதாசனாக அங்க அந்த இடத்துல உள்ள perumal இருக்கிறார். மனைவிக்காக மனைவியின் ஊருக்கு சென்று மனைவியை கரம் பிடித்தவர் அந்த perumal. சீனிவாச perumal அங்கு இருக்கிறார். திருவேங்கடமுடையானாக அவரை வணங்குகிறார்கள் பக்தர்கள். அந்த இடத்திற்கு திருமங்கையாழ்வார் செல்கிறார். திருமங்கையாழ்வார் சென்று குமுதவல்லியோடு நாச்சியாரோடு செல்கிறார். என்ன சார் திருநறையூர் நம்பி நீங்க, அந்த ஊருக்கு திருநறையூர் என்ற ஒரு பெயரும் உண்டு. திருநறையூர் நம்பி என்ன புதுசா இருக்கு. இப்படி இந்த திருமங்கையாழ்வார் பாடுற பாசுரத்தை கேட்ட perumal ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. என்ன என் மீது இந்த அளவு பக்தி உள்ள ஒருத்தனா? ஏன்னா நேத்து வரைக்கும் வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தான், எனக்கு இந்த அளவுக்கு பக்தியா அப்படிங்கிற அந்த perumal உடனே பார்த்துட்டு அந்த பெருமாளே வந்து திருமங்கையாழ்வாருக்கு ஐவிடங்கு சடங்கான அந்த பஞ்சசம்ஸ்காரத்தை செய்கிறார். திருநறையூர் நம்பி என்ற ஒரு வேடத்தில் வந்து பெருமாளாலே பஞ்சசம்ஸ்காரம் செய்யப்பட்ட ஆழ்வார் என்றால் அது நம்முடைய திருமங்கை ஆழ்வார் தான். அன்று முதல் அவர் வைணவனாக கன்வெர்ட் ஆகிறார். அந்த வைணவனாக மாறுகிறார். தூய வைணவனாக, திருவைணவனாக பல பெருமாளை பற்றி பாடுகிறார்.
திருமலையாகட்டும், திருப்பதியாகட்டும், காஞ்சிபுரத்தில் உள்ள 15 திவ்யதேசங்களை பற்றியும் பாடியவர் இந்த ஆழ்வார். பல பாசுரங்கள், ஒரு ஊர் பெருமை, perumal perumai, பெருமாளே பெருமைதான், இந்த பெருமைக்கே பெருமை சேர்த்தவர் இந்த ஆழ்வார் தான். இப்படி அழகா எல்லா பெருமாளை பத்தியும் அவ்வளோ அழகா பாடுறார். ஒவ்வொரு பாடலும் ஒரு பாலில் சர்க்கரை போடுவது போன்று இந்த இனிமையானது நமக்குள் என்றுமே இருக்கும். அந்த அளவுக்கு அழகா பாடல்களை பாடுகிறார். இப்படியே வாழ்க்கையுடைய ஆரம்ப கட்டத்தில் இந்த ஒரு பஞ்சசம்ஸ்காரம் ஆவதற்கு முன்பு திருவரங்கத்தில் இருக்கிறார். மனைவியை திருமணம் புரிந்து வைணவனாக மாறிவிட்டார். ஆனால் அந்த பஞ்சசம்ஸ்காரமான நிகழ்வு நடக்கவில்லை. பெருமாளை வணங்குகிறார். அப்பொழுது ஊரூராக சென்று நன்றாக திருட்டு செய்து சாப்பாடு போடுவாராம் பெருமாளுடைய அடியாருக்கு. நாயன்மார்களே இந்த மாதிரியான வரலாறு நம்ம பார்த்திருப்போம். நாயன்மார்களே இந்த மாதிரியான நாயன்மார்கள் திருடி சாப்பாடு போடுறதை நம்ம பார்த்திருப்போம். மூர்க நாயனாருடைய கதையெல்லாம் பார்த்தோம்னா திருவேற்காட்டுல சிவனடியார்களுக்காக திருட்டு செய்து சிவனடியார்களுக்கு அதை சோறாக்கி போடுவாராம் மூர்க்க நாயனார். அதனால அவரை மூர்கன்னு சொல்லுவாங்களாம். மூர்க்கத்தனமா திருடுவாராம். ஆனா அவருக்கு சிவன் காட்சி கொடுத்து தன்னை அவரோட ஆட்கொள்ள வைத்தார். அது மாதிரி இந்த ஆழ்வார் வந்து திருடுறாரு. பெருமானாலே வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும் தானே, பெருமானாலே ஒரு ஜாலியான போக்கு தானே. கிருஷ்ணரை பத்தி நமக்கு தெரியும் எப்படிப்பட்டவர், ஒரு ஃபன்னு தான் அந்த மாதிரி சொல்லாமே. ஒரு நாடகம் நிகழ்த்தி காமிக்கிறார். குதிரையில வந்து perumal போயிட்டு இருக்கார். perumal பெருமாளாக போகல, மனிதனாக வந்து ஒரு பெரும் செல்வந்தராக போகிறார் குதிரையில். திருமங்கையாளர் வந்து ஒரு பல ஆள்களோடு அந்த இடத்தில் நின்று கொண்டு நகையை தாரும், நகையை தந்தால் நான் எனக்கு வேண்டும், நான் வந்து அதனால் சோறாக்க வேண்டும் என்று சொல்கிறார். திருடுவது தப்புன்ற அந்த செல்வந்தர். செல்வந்தர் தான் பெருமாளாச்சே, perumal தான் செல்வந்தரா இருக்கார். கேட்காமல் கத்தியை வைத்து நகை எடுக்க பார்க்கிறார். நகை எடுக்கவே முடியவில்லை. இழுக்கிறார் இழுக்கிறார், எடுக்கவே முடியவில்லை. என்னடா பணம் சொல்லி perumal வந்து துரத்துகிறார். அப்படியே போடா படம் துரத்துறார். பெருமாளை பார்த்து பயப்படாமல் நகையை இது பண்றார். கடைசியில வந்து உன்னோட இழுக்க முடியலையே, ஏன் நீ இந்த அளவுக்கு இதோ ஸ்ட்ராங் இனஃபா இருக்க, நீ எனக்கே வந்து என்னோட மோத முடியாத அளவுக்கு பெரிய ஆளா இருக்கே நீ அப்படின்னு உடனே perumal வந்து காட்சியை கொடுக்குறாரு அவருக்கு. வந்திருக்கிறது நான் தான் அரங்கன் வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் திருமங்கை ஆழ்வாருக்கு. எந்த அளவுனா அதை வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷம். நான் திருடி போறேன்னு மன்னிச்சிறேன் அப்படின்னும் பொழுது, நல்ல காசுக்காக தான் நீ திருடுற, ஆனால் திருடுறதும் தப்பு தானே, என்னை வந்து வணங்கு, என்கிட்ட கேட்டுதான் நான் தந்திருக்க மாட்டேனா அப்படிங்கிறார். அப்படியே அதுல மயங்க இனிமேல் திருடக்கூடாது, திருடி யாருக்கும் சோறு போடக்கூடாது, அது ஒரு பொருளை எடுத்து சோறு போடக்கூடாது, நம்மளால் முடிந்ததை செய்யணும்னு சொல்லிட்டு ஊர் ஊரா அந்த சேத்ராடனம் என்று சொல்வார்கள் வடமொழியில், யாத்திரை செல்கிறார். ஊர் ஊராக இருக்கும் perumal கோயிலுக்கெல்லாம் சென்று, ஊர் பேர் தெரியாத perumal கோவில், இந்த perumal கோயில், அந்த perumal கோயில், எல்லா கோயிலுக்கும் சென்று அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு எல்லாம் பாடல்களை பாடி திவ்ய தேசத்தில் அந்த கோயில்களை எல்லாம் இணைக்கிறார் இந்த பெரியாழ்வார். இந்த ஒரு பெரியாழ்வார், அதாவது பெரியாழ்வார் என்பவர் ஆழ்வார்களில் பெரியவர். திவ்ய தேசத்துக்கான பெரியாழ்வார் இவர் தான். அதாவது திவ்ய தேசத்தை பற்றி பல பாடல்கள் பாடிய பெரிய ஆழ்வார் இவர் தான். இந்த ஆழ்வார் மொத்தத்தையும் பாடி, இந்த திருமங்கை ஆழ்வார் மொத்தத்தையும் பாடி, அதன் பின் குமுதவள்ளியோடு இணைந்து திருநறையூர் சென்று பஞ்சசம்ஸ்காரம் ஆன பிறகு வேறு வேறு சில இடங்களுக்கெல்லாம் செல்கிறார். இந்த தமிழ்நாட்டில் 86 திவ்ய தேசங்கள் இருக்கின்றன, 108. இந்த 86 திவ்ய தேசங்களில் கிட்டத்தட்ட 75%, 75 விழுக்காடு கோவில்கள் திருமங்கையாழ்வாரால் பாடல் பெற்றவை. வடக்கிலும் செல்கிறார், பதரிகாசிரமம் போன்ற பல இடங்களுக்கு சென்று பாடல்களை பாடுகிறார். திருமங்கை ஆழ்வார் ஒரு கட்டத்தை வருத்தப்படுறாருன்னு நான் சொன்னேன். அவர் அந்த திருடுவதற்கு முன்பாக, திருடியதற்கு பின்பாக தன்னை உணர்கிறார். அப்போது அவர் வருத்தப்படுகிறார், நான் செய்த தப்புகளை நான் மன்னிச்சிருக்கேன். என்ன அப்படி பாடுறாரு அவர், என்ன சொல்கிறார் அவருடைய பாசுரங்களில், என்னதான் பண்றாரு, அந்த என்ன அவர் வந்து அந்த ஃபீல் பண்ணாரு, ஃபீல் பண்ணி என்னதான் அவர் செஞ்சாரு பெருமாளுக்கு அப்படின்றத வரப்போற தொகுப்புல இன்னும் நம்ம நல்லா காண்போம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திருமங்கையாழ்வாரை தவிர்த்து பல ஆழ்வார்கள் ramanujar காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் ஆழ்வார் பட்டியலில் வராமல் இருந்தார்கள். அவர்களை பற்றி அடுத்த தொகுப்பில் காண்போம். நன்றி.